வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆதீனம் கோவிந்தராஜன். நான் வந்து காமேஸ்வரங்கிற கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். நான் எங்கள் ஊர் வந்து காமேஸ்வரம், ஆனால் எங்கள் மாவட்டம் வந்து நாகப்பட்டினம் மாவட்டம். நான் அந்த ஜேசி எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட்லேருந்து இந்த வீடர் மிஷின் வாங்கியிருக்கேன். வாங்கி அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லபடியாக இருக்குது. அது என் நண்பர் வந்து நண்பருக்காக அந்த பயன்படுத்துறதுக்காக இந்த வயலில் வந்து பயன்படுத்தணும். அதை பற்றின தகவல்களை சொல்கிறது தான்க்காக தான் என்னை கூப்பிட்ருக்காங்கன்னு அதை சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மிஷின் வாங்கினது ஒரு 4 மந்த்ஸ்க்கு முன்னாடி நான் இதை வாங்கினேன். அப்போ தொடர்ந்து ஒரு 3-4 பேருக்கு இதை வாங்கினேன். என்னோடய சொந்த உபயோகத்துக்காக தான் இதை வாங்கினேன் நான். அது எப்படிலாம் வேலை செய்யுது, இதில் என்னென்ன நம்ம இந்த மிஷின் வந்து போட்டிருக்கிறது வந்து அவங்க நடவில் பயன்படுத்துறதுக்காக தான் இந்த மிஷினை போட்டிருக்காங்க. அதை நேரடி விதைப்பில் பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு சோதனைக்காக தான் நாங்கள் இதை வாங்கியிருக்கோம். வாங்கி இதை பயன்படுத்தியிருக்கிறோம். பயன்படுத்தினதில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை நான் எப்படி பயன்படுத்தினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல விதைச்சதுலேருந்து இதை வந்து 15வது நாளில் நாங்கள் வந்து ஒரு ஓட்டு ஓட்டியிருக்கோம். திரும்பி ஒரு 4 நாள் கழித்து மறுபடியும் அதே வயலில் நாங்கள் இந்த மிஷினை யூஸ் பண்ணி ஓட்டியிருக்கோம். ஓட்டின பிறகு அதை விட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு 15 நாள் கழித்து, அதான் நாங்கள் வந்து ஜூன் 27 முதல் ஓட்டு ஓட்டினோம். அதுக்கு பிறகு ஜூன் 30 நாங்கள் மறுபடியும் அதை ஓட்டினோம். ஓட்டிட்டு திரும்பியும் ஜூலை 11 எகைன் இதை வந்து மறுபடியும் ஒரு தடவை ஓட்டியிருக்கோம். இன்னொரு தடவை கூட நாங்கள் ஓட்டுவோம்னு நினச்சோம். அதுக்கான சூழல் அமையாததுனால அது மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கோம். அதிலே எங்களுக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. களையும் வந்து நிறைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விளைச்சல் வந்து நல்லா இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுது. இது அறுவடை பண்ணும்போது தான் எங்களுக்கு முழுவதும் தெரிய ஆரம்பிக்கும். இது எங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த களைக்கொல்லிகளை பயன்படுத்துகிறத தவிர்க்கணும், விவசாய செலவை குறைக்கணும். அது மாதிரி விளைச்சல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து எப்போ பார்த்தாலுமே நம்ம வந்து ஒரு 10 மூட்டை நெல் ஒரு 100 குழிக்கு 10 மூட்டை, ஒரு ஏக்கருக்கு 30 மூட்டை விளையிறது ஒரு சாதனையாக நம்ம விவசாயிகள் பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் இதுக்கு மேலே வந்து ஒரு 15 மூட்டை 20 மூட்டை அளவுக்கு இதை கொண்டுட்டு போகலாமா அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இதை நாங்கள் வாங்கியிருக்கோம். அதில் ஒரு வெற்றி தெரிஞ்ச மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது இப்போ இது வரைக்கும். இன்னும் கூட இதில் சின்ன சின்ன மாறுதல்களை பண்ணி இன்னும் பண்ணுவோம்னு நாங்கள் நினச்சிட்ருக்கோம். இந்த சாருக்காக தான் இந்த வேலையை நாங்கள் செஞ்சோம். முன் வந்து இது மாதிரி ஒரு மிஷின் வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னேன். முதல்ல நாங்கள் எங்கள் வயலில் நம்ம ஓட்டுவோம் சார், இதை நம்ம கண்டிப்பாக இது நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு நான் சொன்ன விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்க இதை வந்து உடனே இதை ஒத்துக்கிட்டு இது வந்து யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா தெளிச்சிருக்க வயலில் இதை ஓட்டும் போது நிறைய பயிர் அடிபட்டு போயிடுமே, பயிர் போயிடுமே அப்படிங்கிற பயம் எல்லா விவசாயிக்கும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாங்கள் இதை ஓட்டும்போது கிட்டத்தட்ட இது 3ல் 2 மடங்கு பயிர் போயிடுச்சு. ஓட்டும் போதே இதோட நாங்கள் வீடியோ எடுத்திருந்தோம். அந்த வீடியோட சார் கொடுத்துருக்கோம் நாங்கள்.
ஆ
அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பயிரே வந்து இல்லாத மாதிரி இந்த வயல் ஒன்றும் எம்டியாக இருக்கிற மாதிரிலாம் கூட தெரியும், தோணுச்சு.
தோணுச்சு.
ஆனால் அது கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். ஆனால் சார் வந்து அதை வந்து இல்லை இல்லை இது நல்லா வருங்கிற அந்த நம்பிக்கை அவங்களுக்கு இதே போல் ஒரு ஏதாவது புது விஷயங்களை செஞ்சு பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்ததுனால துணிச்சலாக அதை ஒத்துக்கிட்டாங்க.
ம் துணிச்சலாக பண்ணீங்க.
அவங்க முழுவது வயல்களையும் ஓட்டணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அதை ஓட்டுறதுக்கான பயிர் வந்து அந்த 15 நாளுக்கு மேலே போய் 16 17 நாள் ஆகிட்டதுனால எங்களால் ஓட்ட முடியாததுனால ஒரு 7 மா அளவுக்கு ஒரு ஹெக்டேர் அளவுக்கு தான் இதை நாங்கள் ஓட்டியிருக்கிறோம். இதை எப்படி பயன்பட்டுருக்கு, அவங்களுக்கு எவ்வளோ திருப்தியாக இருக்குது அப்படிங்கிறத சார் சொல்லுவாங்க.
அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு கேள்விங்கய்யா. இப்போ வந்து நேரடி நெல் விதைப்பில் களைகள் ஒரு தலையாய பிரச்சனை.
சொல்லுங்கள். ஆ
அது எல்லா விவசாயிகளுக்குமே உள்ளது, உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ம்
இப்போ நீங்கள் இந்த ஜேசு எக்ஸ்போர்ட்டு திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து இந்த பவர் கோணா விடுற வாங்கி நேரடி நெல் விதைப்பில் 7வது நாள் அதுலேருந்து 3 தடவை பயன்படுத்தினேன்னு சொல்கிறீங்க.
ஆ
களைகள் எப்படி கட்டுப்படுத்துச்சு அதை மட்டும் சொல்லுங்கள். ஏன்னாக்கா இன்றைக்கி அதுதான் வந்து தலையாய பிரச்சனை நேரடி நெல் விதைப்பு விவசாயிகளுக்கு. நேரடி நெல் விதைப்பில் இந்த பவர் வீடர் களைகளை எப்படி கட்டுப்படுத்துது அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ரொம்ப அருமையான கேள்வி நீங்கள் கேட்டீங்க.
ம் ஆமாம்
அதுதானே முக்கியம். ஏன்னா இப்போ இந்த வீடருக்கு பேரே பவர் வீடர், களை. இது வந்து வீடர் களையை எடுக்கிறது தான்.
ஆமாம்.
இப்போ நாங்கள் களையை எடுத்ததுனால என்னாச்சு அப்படின்னா, இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த வயலில் களை எடுத்து போட்டிருக்கிறாங்க.
ம் ஆ
எவ்வளோ கம்மியான களை எடுத்துருக்காங்கன்னு பாருங்கள்.
ஆமாம்.
இல்லை அப்படின்னா இந்த களை இன்னும் அதிகமாகும். இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ இதை பயன்படுத்துறதுனால 3ல் 2 மடங்கு களையை வெட்டியாச்சு.
ம்
அப்போ இன்னும் 1 மடங்கு களை தான் மிச்சம் இருக்குது. அப்போ அதை எடுக்கிறதுங்கிறது சுலபம் உங்களுக்கு.
சுலபம்.
இது வந்து இப்போ நம்ம களைக்கொல்லி பயன்படுத்துகிறத விட களைக்கொல்லி பயன்படுத்துறதுனால என்னென்ன கெடுதல் வரப்போகுதுன்னு இது வரைக்கும் நமக்கு சரியாக தெரியல. ஆனால் எதிர்காலத்தில் பிரச்சனை வரும் பிரச்சனை வரும்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஒன்று அதனால் நமக்கு பாதிப்பு வரலாம். அப்போ ஆனால் இது சுத்தமாக நீங்கள் களைக்கொல்லியே பயன்படுத்தாமல் இதை செய்கிறதன் மூலமாக உங்களுக்கு வந்து தரமான உணவு, ஆரோக்கியமான உணவு, அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நம்பிக்கையாக இன்னொருத்தருக்கு நல்ல ஒரு பொருளை கொடுக்குறோங்கிற அந்த உணர்வோடு நம்ம கொடுக்க முடியும். லாபம் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா களை எடுத்த பிறகு கூட ஒரே ஒரு களையோடு நின்று போகிறதில்ல, திரும்பி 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 இந்த வயலில் களை எடுத்துகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ சார் மற்ற வயலெல்லாம் எடுத்துருக்குறாங்கன்னா 3 தடவை, 2 தடவையா சார், 3 தடவையா, 3 தடவை எடுத்துருக்குறாங்க மற்ற வயலில். இந்த வயலில் பார்த்தீங்கன்னா வயல் களை வந்து ரொம்பவும் கட்டுப்பாட்டில் இருக்குது. இதை கூட இன்னொரு தடவை இது குறுக்க நம்ம ஓட்ட முடிஞ்சது, அதுக்கான சூழல் ஏற்படுதுன்னா இன்னும் களை கண்ட்ரோல் ஆகிடும் உங்களுக்கு. நாங்கள் வந்து ஒரு சைடு தான் ஓட்டிருக்கிறோம். எதிர்காலத்தில் வந்து இந்த பக்கமும் நாங்கள் ஓட்டணும், குறுக்கவும் ஓட்டணும் அப்படிங்கிற பிளானில் தான் இதை வாங்கியிருக்கோம். அதனால ரொம்ப கண்ட்ரோலாக இருக்குது. இந்த களைங்கிற விஷயத்தினால தான் இந்த விளைச்சல் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. இது எங்களுக்கு ரொம்பவும் நல்லாவே இருக்குது.
ஆக இந்த பவர் வீடர் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது, நேரடி நெல் விதைப்பும் பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க.
100%.
சொல் ஐயா, நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட பேரை அறிமுகப்படுத்துங்க ஐயா.
என்னுடைய பேர் நூர் முகமது.
ஆ ஆ
எனக்கு கொடிக்காலப்பாளையம், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வயல் இருக்குது எனக்கு.
சரிங்க ஐயா.
சார் சொன்னாங்க இதை யூஸ் பண்ணால் நல்லா இருக்குன்னு.
ம்.
இன்னைக்கு களையை எப்போயுமே அதிகப்படியான களை எடுத்துக்கிட்டு இருக்கோம் வயலில். சரி சார் சொல்கிறாங்களே செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை செஞ்சு பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
இதை இன்னும் சொல்ல போனால் 15 நாளில் ஓட்டுறதை விட 10 நாள் அடுத்த இன்னொரு 5 நாள் சென்று ஓட்டுனா இன்னும் நல்லாயிருக்கும், இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆ. ஓஹோ. ஆ. நல்லாயிருக்கும். உங்களுடைய அனுபவத்தில் சொல்கிறீங்க.
ஆமாம், என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன்.
சரிங்க.
இருந்தாலும் நல்லா திருப்தியாக இருக்குது.
ஆ.
மற்ற பங்கில் களை எடுத்ததை விட இந்த பங்கில் களை எடுத்தது வந்து ரொம்ப குறைச்சலாக எடுத்திருக்கு.
ஆ. குறைச்சலாக இருக்குது.
மற்ற பங்கில் வந்து 100க்கு ஒரு 5 ஆள் எடுத்திருக்குன்னா இதில் அரை ஆள் அவ்வளோ தான் எடுத்திருக்கு 100 குழிக்கு.
ம். ஓஹோ.
ஒரு திருப்தியாக இருக்குங்க.
திருப்தியாக இருக்குது. சரிங்க ஐயா, இப்போ வந்து நான் ஐயாட்ட நான் கேட்டது மாதிரி களைகளை வந்து கட்டுப்படுத்துது இந்த பவர் வீடர் வந்து களைகளை முழுமையாக கட்டுப்படுத்துது, 3 தடவை ஓட்டுறது கட்டுப்படுத்துதுன்னு சொல்கிறீங்க.
கட்டுப்படுது.
இப்போ நேரடி நெல் விதைப்பில் களைக்கொல்லி போட்டு களையை கட்டுப்படுத்துறதுக்கும் இந்த பவர் வீடர் ஓட்டி களையை கட்டுப்படுத்துறதுக்கும் பயிருடைய வளர்ச்சி அதனுடைய பக்க சிம்புகள் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுங்களா ஐயா?
இது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குங்க.
ஆ.
இப்போ பக்கத்து வயலில் இருக்கிறதுக்கும் இந்த வயலில் இருக்கிறதுக்கும் ஏகப்பட்ட சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்கு.
ஆ. ஆ.
அதனால் இதே நான் வர வருஷத்தில் தொடர்ந்து இதே செய்யணும்னு நான் ஒரு முடிவில் இருக்கேன்.
ஆ. முடிவில் இருக்கீங்க.
இப்போ சம்பாவிலையும் இதே செய்யலான்னு ஒரு முடிவில் இருக்கேன்.
ஆ. முடிவில் இருக்கீங்க.
சம்பாவிலையும் செய்யணும்.
சரிங்க.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படி, ஏன் நான் இந்த வீடரை நான் செலக்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கடந்த வருஷம் வந்து நேரடி விதைப்பு நாங்கள் பண்ணியிருந்தோம், நடவும் பண்ணியிருந்தோம். நாங்கள் கடைசியாக கணக்கு பண்ணி எழுதி வச்சுருந்தோம் எவ்வளோ செலவாயிருக்கு என்ன ஏதுன்னு. செலவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,20,000 ரூபா அந்த களை எடுத்த கூலி மட்டுமே ஆயிருந்தது. எங்கள் விவசாயத்தில் ஒரு 9 ஏக்கரில் வந்து 1,20,000 ரூபா களை எடுத்த கூலியே வந்துருந்துச்சு. களைக்கொல்லி அடித்த பிறகுமே களை எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தது. கணக்கு பண்ணி பார்த்தப்போ ஒன்றுமே பெரிய லாபம் இல்லை அப்படின்னு விடிய நாங்கள் ரொம்ப யோசனை, நைட்டு பூரா தூக்கம் வராமல் விடிய கால நேரத்தில் மொபைல் எடுத்து யூடியூப் பார்த்துட்டு இருந்தப்போ தான் இந்த பசுமை சாரலோட இந்த நிகழ்ச்சியை பார்த்தேன் நான். அந்த இதில் அன்றைக்கி தான் அவங்க முத நாளே நம்ம அப்லோட் பண்ணியிருக்காங்க, அது எனக்கு வந்திருந்தது. வந்து அந்த பக்கம் ஏதோ அரியலூர் மாவட்டத்தில் யாரோ ஒருத்தர் ஒரு ஆசிரியர் வந்து இந்த டீப்பழூருங்கிற ஊர்லையா, அந்த ஆசிரியர் வந்து வாங்கியிருக்கேன் நான் ஓட்டி, இது ரொம்ப நல்லா இருக்குது.
ஆமாம், டி பல்லூர்.
அவர் நடுவில் ஓட்டுறதுக்காக தான் அந்த மிஷினை வாங்கியிருந்தார். ஆனால் இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு மிஷினை வச்சு ஓட்டலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா எங்களுக்கு இருந்துச்சு. இது மாதிரி மிஷின் கிடைக்குமா, இது மாதிரி 4 ரோ ஓட்டுற மாதிரியான மிஷின், 6 ரோ ஓட்டுற மாதிரியான மிஷின்லாம் கிடைக்குமா அப்படின்னு ஒரு யோசனை இருந்துச்சு. அதுக்கு வந்து ஒருத்தர் வந்துட்டு மதுரையிலேருந்து ஒருத்தர் அதை சொன்னார். அப்போ நான் வந்துட்டு இதெல்லாம் எவ்வளோ பெரிய சாத்தியம், இது நம்ம பக்கத்துலேயே கிடைக்குமா அப்படின்லாம் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்த சமயத்தில் அந்த கால நேரத்தில் இந்த வீடியோ பார்த்தப்போ அந்த வீடியோவில் அந்த அந்த தயாரித்தவர் அந்த மிஸ்டர் அந்த ஜேசு எக்ஸ்போர்ட்டோட ஓனர் சொன்னார், இதை வந்து நேரடி விதைப்பில் கூட என்னோடய கஸ்டமர்ஸ் ஓட்டியிருக்காங்க அது ரொம்ப நல்லா இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னப்போ எனக்கு பளிச்சுன்னு அந்த செய்தி கேட்ட உடனே நான் உடனே அவருக்கு நான் மறுநாளே ஃபோன் அடிச்சிருந்தேன். அவர் வந்து ஆமாம் சார் நாங்கள் இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு ட்ரையலுக்காக கொஞ்சம் பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னார். அப்போ உடனே ஒரு காரைக்காலில் ஒரு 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 டெலிவரிக்காக வந்திருந்தார். அவரை போய் பார்த்தேன், அந்த மிஷினு எப்படி இருக்குது என்னென்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உடனே நான் வந்து அவருக்கு வந்து நான் இதை கண்டிப்பாக வாங்கிக்கிறேன், நான் வந்து என்னோடய விவசாயத்துக்காக வாங்கிக்கிறேன் அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். அது வந்து செப்டம்பரில் தான் எனக்கு தேவைப்படும் அப்படின்னு அப்போ வாங்கிக்கிறேன், அவசியம் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்லாம் நான் சொல்லியிருந்தேன் நான்.
சரிங்க.
ஆனால் அவர் சார்லாம் வந்துட்டு எனக்கு இதை நான் எப்படி சொன்ன உடனே எனக்கு உடனே ஓட்டணும், நம்ம இதை இந்த சீசன்லேயே ஓட்டுவோம்னு சொன்னதுனால தான் நாங்கள் முன்னாடியே வாங்கினோம். வாங்கினதுனால நிறைய இதில் மாறுதல்களை எங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன மாறுதல்களை நாங்கள் பண்ணி இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எதிர்காலத்தில் இந்த விளைச்சலை வந்து எவ்வளவு முன்னாடி நடவு பண்ணினா விளைச்சல் அதிகரிக்கும் அப்படிங்கிறத ஆந்திராவிலேருந்து ஒரு பெரிய விவசாயி வந்து ஒரு ஏக்கருக்கு 6 டன்னு கூட மகசூல் எடுத்திருக்காரு. இப்போ அவர்கிட்டருந்து நாங்கள் அவரோட தகவல் எல்லாம் கேட்டப்போ என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, எவ்வளவு முன்னாடி பயிருக்கு நம்ம நடவு பண்ணினோம் அப்படின்னா அவர் வந்து 7 நாளில் நடவு பண்ணுறாரு. அப்போ 7 நாளில் எல்லாராலையும் நடவு பண்ண முடியுமா அப்படின்னா 10 நாளில் நடவு பண்ண முடியுமா? நடவு பிடிங்கி நட முடியாது. பட் அவர் பண்ணுறது எல்லா இடத்துலையும் பண்ண முடியாமல் இருந்துச்சு. அப்போ இதுக்கெல்லாம் ஏதாவது வழி இருந்தால் நம்மளும் இந்த 6 டன் வேண்டாம், ஒரு 4 டன் அளவுக்காவது நம்மளோட விவசாயத்தை நம்ம ரைஸ் பண்ண முடியுமான்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் இது கிடச்சிது. இந்த கருவி மூலமாக கண்டிப்பாக இந்த 4 டன்னுக்கு மேலே விவசாயத்தை அதிகரிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இந்த தடவை நாங்கள் பயன்படுத்தினதுனால எங்களுக்கு அந்த நம்பிக்கை வந்திருக்கு. சந்தோஷம். நன்றி
ரொம்ப சிறப்புங்கய்யா. இந்த மாதிரி பவர் வீடர் பயன்படுத்தி நேரடி நெல் விதைப்பில் களைகளை கட்டுப்படுத்துவது மட்டும் இல்லாமல் நெல் மகசூலையும் அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறத ஆணித்தனமாக அனுபவ ரீதியாக Pasumai Saral நேயர்களுக்காக சொன்னீங்க. அந்த வகையில் Pasumai Saral சார்பாகவும் பசுமை சாரலுடைய மேலான சப்ஸ்கிரைபர்கள் வியூவர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.